Praise the Lord. நம்முடைய ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் காலை மாலை கலிகூற பண்ணுகிற கர்த்தர் எப்போதும் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை தந்து நம்மை பலப்படுத்தி அவருடைய நீதியின் பாதையிலே அவர் நம்மை வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த அதிகாலையில் நம்முடைய சிந்தனைக்காக எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். நம்முடைய கர்த்தர் நம்மை மீட்டு கொண்ட தேவன் என்று பார்க்கிறோம். அழிந்து போகிற பொன் வெள்ளியினால் அல்ல, தம்முடைய சுய இரத்தத்தை தந்து நம்மை மீட்டு கொண்டவர். எவ்வளவு தன்னுடைய ஜீவனையே தன்னுடைய இரத்தத்தையே நமக்கு தந்து, பாருங்க, கிரயத்துக்கு நம்மை கொண்டவர், நம்மை மீட்டு கொண்டவர், தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து நம்மை விலைக்கு வாங்கினவர் என்று சொல்லலாம். இப்படி கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். இந்த சாத்தான் அவன் ஒரு பலசாலி, அவன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறான். அவனை நாம் ஜெயிக்கிறது என்கிறது கூடாத காரியம். ஏனென்றால் அவன் நம்மை விட பலத்தவன் என்று பார்க்கிறான். அவனுக்கு அடிமையாக இருந்த காலத்தில் நம்மால் அவனை ஜெயிக்க முடியாமல் இருந்தது, முடியாது. ஆகவே தான் கர்த்தர் நம்மை விலைக்கு வாங்கி அவருடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றி பலமுள்ளவர்களாக தேவன் நம்மை மாற்றி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். பலத்தவன் என்ன செய்வான் தெரியுமா? நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. பலத்தவன் அனைவரையும் நோக பண்ணுகிறான். பலத்தவன் அனைவரையும் நோக பண்ணி மூடனையும் வேலை கொள்ளுகிறான், மீறி நடக்கிறவர்களையும் வேலை கொள்ளுகிறான். சொல் கேட்காதவங்களை கூட வச்சு வேலை வாங்க தெரியும் அவனுக்கு, பலத்தவனுக்கு. மூடனை வேலை கொள்ளுகிறான். அவன் பலத்தவன் அனைவரையும் நோக பண்ணுகிறான். பாருங்க, சத்துரு பல விதங்களில் நம்மை நோக பண்ணினான். ஆண்டாண்டாக அவனுக்கு அடிமைப்படுத்தி வைத்து நம்மை நோக பண்ணினான். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. நாம் சுயாதீனம் உள்ளவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட நாம் சுயாதீனம் உள்ளவர்களாக தேவனுடைய பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். அவர் பலத்தவராயிருக்கிறபடினாலே நாமும் பலமுள்ளவர்களாக இருக்கிறோம். யோபு 9ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் பார்க்கிறோம். பலத்தை பார்த்தால் அவரே பலத்தவர், நியாயத்தை பார்த்தால் என் பட்சத்தில் சாட்சி சொல்லுகிறவன் யார்?
பலத்தை பார்த்தால் அவரே பலத்தவர், நியாயத்தை பார்த்தால் என் பக்கத்தில் சாட்சி சொல்லுகிறவர் யார் என்று யோபு சொல்லுகிறான். இப்போ பலத்தை பார்த்தால் கர்த்தர் தான் பலத்தவர். இன்றைக்கு அவர் பலமுள்ளவராய் இருக்கிறபடினாலே அருமையான தேவ பிள்ளையை நீயும் பலன் உள்ளவனாய் இருக்கிறாய். ஆகையினாலே பாருங்க, ஸ்தோத்திரம். யாக்கோபை மீட்டு கொண்ட கர்த்தர் அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். இனி நாம் சத்துருவுக்கு அடிமைப்பட்டவர்கள் அல்ல. நாம் இனி சத்துருவின் கிரியைகளை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மை நடத்துவார், நம்மை பலப்படுத்துவார், நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் பலமுள்ள தேவனாய் இருக்கிறீர், வல்லமையுள்ள கர்த்தர். உம்முடைய நாமமே வல்லமையுள்ள கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் எங்களோடு இருக்கிறபடினாலே எங்களை பலசாலிகளாக மாற்றி இருக்கிறீரப்பா. அன்றைக்கு எரேமியாவோடு பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருந்த ஆண்டவர் இந்த நாட்கள் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருந்து சத்துருக்கள் மேல் ஜெயம் கொடுத்து எல்லா பயங்களுக்கும் விலக்கி மீட்டு பாதுகாத்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும். கர்த்தர் கூட இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.